வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, NDTV இருக்காங்கல்ல, அவங்க ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடக்குதுல்ல, அந்த தேர்தலில் அண்ணாமலை போட்டியிட போவதில்லை அப்படின்னு ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு அப்படின்னு NDTV share பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக தெரிஞ்ச விஷயம் தானே. அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைச்சிருக்கு. அதிமுக உடனான கூட்டணியை அண்ணாமலை விரும்பலை. ஏன்னா அண்ணாமலை ஆட்சி மாற்றத்தை அவர் வந்து ப்ரொபோஸ் பண்ணலை, அரசியல் மாற்றம் வேணும், திராவிட கட்சிகளே வேண்டாம் அப்படிங்கிறது தான் அண்ணாமலையுடைய நிலைப்பாடு. அப்படி இருக்கும்போது அதிமுக உடனான ஆதரவு பெற்று அவர் வெற்றி பெற டெஃபினட்டாக விரும்ப மாட்டார். பாஜக தொண்டர்களும் அண்ணாமலை போட்டியிட வேண்டாம், திராவிட கட்சிகளை ஒழிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த நிலைப்பாடு நீங்கள் கண்டினியூ பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தொண்டர்களும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஒரு சீனாக்காரன் அழுது புலம்பி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. ஃபுட் டெலிவரி பண்ணுறாரு பார்த்தீங்களா, ஒரு சீனாக்காரர் ஃபுட் டெலிவரி பண்ணக்கூடிய ஒரு சீனாக்காரருங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு, கதறி அழுதுருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆசிரியர்களுடைய எச்சரிக்கையையும் மீறி நான் பள்ளி படிப்பை கைவிட்டது இப்போ எவ்வளோ பெரிய தப்பு அப்படிங்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஒழுங்காக படிக்காதனால, பள்ளி படிப்பை பாதியிலே கைவிட்டதுனால எனக்கு ஒழுங்காக வேலை கிடைக்கல. தினமும் 10 மணி நேரத்துக்கு மேலாக நான் வந்து உழைக்கிறேன், ஃபுட் டெலிவரி பண்ணுறேன், ஆனாலும் அடிப்படை தேவைகளை கூட பூர்த்தி செய்ய முடியலை அப்படின்னு அழுது புலம்பி ஒரு சைனாக்காரர் வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. கல்வியுடைய மகத்துவத்தை புரிஞ்சுக்கணும் மக்கள். அதுவும் இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷனுடைய இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுக்க மறுக்கிறாங்க. அதனால எஜுகேஷன் தான் ஃபஸ்ட்டு மஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பலரும் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுறாங்க. சமீபத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் பேசினதையும் விமர்சனம் பண்ணுறாங்க. என்னுடைய மாமாவும் நானும் கோபாலபுரம் வீட்டில் ஒரே ரூம்மேட்ஸு. என்னுடைய மாமா நல்லா படித்து டாக்டர் ஆகிட்டாரு, நான் நல்லா படிக்காமல் துணை முதல்வர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டிசிஎம் பேசியிருந்தார். இதுக்கு தான் பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒழுங்காக படிக்காமல் நான் வந்து துணை முதல்வர் ஆகிட்டேன் அப்படின்னு சொன்னால் இப்போ படிக்காமல் இதெல்லாம் ஆக முடியுமோ, அப்போ படிக்க வேண்டாமோ அப்படின்னு சொல்லிட்டு யங்ஸ்டர்ஸுக்கு இது தவறாக போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரியான டாக்ஸ் எல்லாம் பொலிட்டீஷியன்ஸ் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு பாஜக எச்சரிக்கை விடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக், ஸ்விக்கி ஃபுட் டெலிவரி அப்படின்னு சொன்னதுனால இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. ஒரு ஃபோட்டோவை பார்க்க முடிஞ்சிச்சு. அதில் ஸ்விக்கி, ஜொமேட்டோ, அமேசான் டெலிவரிக்கு லிஃப்ட்டை யூஸ் பண்ணக்கூடாது, படிக்கட்டுகளை தான் பயன்படுத்தணும் அப்படின்னு எழுதி ஒட்டப்பட்டிருக்கு. அப்பார்ட்மெண்ட்டில் 12 ஃப்ளோர் 13 ஃப்ளோர் இருக்கும். 13வது ஃப்ளோரில் இருக்கிறவன் ஃபுட் டெலிவரி பண்ணுறான் அப்படின்னா 13 ஃப்ளோருக்கு நடந்து போய் டெலிவரி பண்ண முடியுமா? இது என்ன நவீன தீண்டாமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கொந்தளிக்கிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டு இது மாதிரியான ரூலு எந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோ அந்த அப்பார்ட்மெண்ட் மீது நடவடிக்கை எடுக்க முடிவு செய்யணும். ஒவ்வொரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு செக்ரட்டரிலாம் இருப்பாங்களே, அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும். இது மாதிரி எந்த அப்பார்ட்மெண்ட்டில் எந்த வணிக நிறுவனத்தில் இது மாதிரியான ரூல்ஸ் இருக்கோ அவங்க மேலே கடும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இப்போது மக்கள் குரல் கொடுக்குறாங்க. இது மூணாவது டாபிக். அடுத்து பிரதமர் modi அதிரடி அப்படிங்கிறது அடுத்த டாபிக். பாஜகவுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் ஒரு பஞ்சாயத்துங்க. விவசாயிகளுடைய நலனுக்காக எந்த கவர்மெண்ட் அதிகமாக நிதி ஒதுக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டு. அதில் குரோக்கு கிட்ட கேட்டதுக்கு குரோக்கு தெள்ள தெளிவாக சொல்லிருச்சுங்க. 2013-14 2013-14 அப்படிங்கிறது modi சர்க்காருக்கு முந்தைய சர்க்கார், அதாவது காங்கிரஸ் கவர்மெண்ட், மன்மோகன் சிங் அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்த காலகட்டம். அப்போ விவசாயிகளுடைய நலனுக்காக அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு 27,603 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ 2024-25 அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ தெரியுமா நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு? 1,37,664 கோடி ரூபா. 2013-14 27,600 சொச்சம் கோடி, இப்போ 1,37,664 கோடி. கிட்டத்தட்ட 5 மடங்குக்கு அதிகமாக நிதி கூடுதலாக ஒதுக்கப்படுது. அப்போ யோசிச்சு பாருங்க, விவசாயிகளுடைய நலனுக்காக யார் அதிகமாக எஃபர்ட்டை போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ஷேர் பண்றாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? தூய்மை நகரங்கள் பட்டியலில் மதுரை வந்து லாஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருந்துச்சுல. 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநகரங்கள் லிஸ்ட்ல அந்த காம்படிஷன்ல மதுரை தான் லாஸ்ட் பிளேஸ், 40வது பிளேஸ். இது ஒரு பெரிய டிபேட்டா மாறுனுச்சு. மதுரை எம்பி சு வெங்கடேசன் என்ன சொன்னார்னா, மதுரை மாநகராட்சி தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இதற்கு மதுரை மாநகராட்சியுடைய மேயர், மதுரை மாநகராட்சியுடைய திமுகவுடைய கவுன்சிலர்கள் மதுரை எம்பி சு வெங்கடேசனுக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. மதுரை மாநகராட்சி மேயரும் திமுக கவுன்சிலர்களும் என்ன தெரியுமா கேள்வி கேட்டிருக்காங்க? மதுரை பிரச்சனை பத்தி டெல்லியில பார்லிமெண்ட்ல இது வரைக்கும் வாயை திறந்து பேசியிருக்காரா சு வெங்கடேசன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கூட்டணி ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில தான் இருக்காங்க. திமுகவுடைய மேயர் கவுன்சிலர்கள் இப்போ சு வெங்கடேசனை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது கூட்டணிக்குள்ள பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.